டிட்வா புயல் வலுவிழந்த நிலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்போது மையம் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அது எங்கு இருக்கிறது, மழைப்பொழிவு இனி எப்படி இருக்கும் என்பதை வரைகலை மூலமாக விளக்க இணைகிறார் செய்தியாளர் லிபிகா. லிபிகா, இப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இருக்கு, சென்னைக்கு அருகிலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மழை இனிமேல் எப்படி இருக்கும்? இப்பவே அதிக கனமழையாக இருக்கு, கூடுதல் தகவல் என்ன?
காயத்ரி, டிட்வா புயலானது நேற்று மாலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னைக்கு மிக அருகில் வந்துட்டு வலுவிழந்திருந்தது. இந்த பகுதியில் தற்போது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது வலுவிழந்து இருக்கின்றது. இது கிட்டத்தட்ட சென்னையிலிருந்து கிழக்கு தென்கிழக்குல 50 கிலோமீட்டர் தொலைவில் தற்போது மையம் கொண்டிருக்கின்ற நிலை கொண்டிருக்கின்றது. அதே போன்று புதுவையிலிருந்து வடகிழக்கே 130 கிலோமீட்டர் தொலைவிலும் கடலூருக்கு கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் தொலைவிலும் தற்போது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நிலை கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை வடகடலோர மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நேற்று முழுவதும் மழைப்பொழிவை தரக்கூடிய இந்த மேக கூட்டங்கள் அப்படிங்கிறது குறைவாக இருந்தது. மேக கூட்டங்களை நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிட்வா புயல் வலுவிழந்த பிறகு உருவாக்கி தற்போது மழைப்பொழிவை சென்னை மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு கொடுத்து வருகிறது. குறிப்பாக இந்த மழைப்பொழிவை பார்க்க முடிகிறது. இந்த அடர்ந்த சிவப்பு நிறத்தில் இருப்பதின் காரணமாக சென்னையை பொறுத்தவரை காலை முதலே நகரின் பல்வேறு பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகி வருகொண்டிருக்கிறது. இன்று நாள் முழுவதும் சென்னையை பொறுத்தவரை மிக கனமழை ஓரிரு இடங்களில் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. மற்ற இடங்களை பொறுத்தவரை கனமழை அப்படிங்கிறது தொடரும். வானிலை ஆய்வு மையத்தை பொறுத்தவரை சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் இன்றைய தினம் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய 3 மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட வடக்கு திசையில் தற்போது அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த 12 மணி நேரத்தில் நகர்ந்து சென்னையினுடைய மிக அருகில் கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்க கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. இதன் காரணமாக இன்று முழுவதும் சென்னையை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் மற்ற இடங்களில் கனமழையும் நாம் எதிர்பார்க்கலாம். அதே போன்று மற்ற ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இன்று இரவிற்கு பிறகு சென்னையை பொறுத்தவரை மழைப்பொழிவை தரக்கூடிய மேக கூட்டங்கள் படிப்படிவாக குறைய இருக்கின்றது. நம்மால் இந்த மேக கூட்டங்கள் இந்த பகுதியில் இருந்தது படிப்படியாக குறைந்துவிடும். இதன் காரணமாக இரவுக்கு பிறகு சென்னையை பொறுத்தவரை கனமழை அப்படிங்கிறது விட்டு மிதமான மழை தொடரும் என்பதுதான் தற்போதைய வரைகலை நமக்கு விளக்குகிறது. காயத்ரி.
நன்றி லிபிகா, கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம்.